All India Radio Muthuswami Dikshitar இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். நிறைவு பகுதி மங்களம். விளக்கமளிப்பவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடுவோர் டி.கே. ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ். கணேசன் ஆகியோர்.
ஸ்ரீ கமலாம்பிகாயை நமஹ. இறை வழிபாட்டின் நிறைவில் மங்களம் பாடி நிறைவு செய்வது நம் மரபாகும். தீக்ஷிதரும் நவாவரணத் தொடர் கீர்த்தனைகளில் நிறைவாக மங்களம் பாடுகிறார். தன்னை எந்நாளும் காப்பாற்றுமாறு கமலாம்பிகையை இக்கீர்த்தனையின் மூலம் வேண்டுகிறார். இது கவசமாய் அமைந்துள்ளது. இக்கீர்த்தனையில் எட்டாம் வேற்றுமை சொற்கள் கையாளப்பட்டுள்ளன. திருமாலால் துதிக்கப்பட்டவளே, வெண்மை மற்றும் கருமை நிறத்தில் விளங்குபவளே, சிவனுடன் உறைந்திருப்பவளே, லலிதா என்னும் சிறப்பு பெயர் பெற்றவளே, ஸ்ரீ கமலாம்பிகையே என்னை காத்தருள்க எனப் போற்றி பல்லவியை துவங்குகிறார் தீக்ஷிதர். அம்பிகை வெண்மை நிறத்தில் இருக்கும்போது கௌரி என்றும், கருமை நிறத்தில் இருக்கும்போது காளி என்றும் பெயர் பெறுவாள். சிவனுடன் உறைபவள் ஆகையினால் ஆதிசங்கரரும் நமசிவாபியாம் என்றார். அதனையே தீக்ஷிதரும் சிவசகிதே என்கிறார். இனிமை தருபவள் ஆதலால் லலிதா என்கிறார். எனவே சிவசகிதே சிவே லலிதே ஸ்ரீ கமலாம்பிகே பாக்கிமாம் என பல்லவி பாடி சமஷ்டி சரணத்தை பாடுகிறார். முழு நிலவு போன்ற திருமுகமுடையவளே, வாராகி என்னும் மாத்ரு தேவதையின் தலைவியே, அலைமகளையும் கலைமகளையும் தோழியர்களாக கொண்டவளே, சிவராஜ யோகத்தில் வீற்றிருப்பவளே என்று பேசுகிறார். தேவியின் திருமுக மண்டலத்தை தியானித்துக் கொண்டிருந்தமையால் தான் அபிராமி பட்டர் அமாவாசையை பௌர்ணமி என்று கூறினார். இதனையே தீக்ஷிதர் இங்கு ராகா சந்திரமுகி என்கிறார். சப்த மாதர்களில் ஒருத்தியே வாராகி, ஸ்ரீ கமலாம்பிகையின் சேனை தலைவி. இவளுக்கு தண்டநாதா, சமயா, சமய சங்கேதா, ஸ்வப்னேசி என்னும் திருநாமங்கள் உண்டு.
லலிதா சஹஸ்ரநாமத்தில் கிரிசக்கர ரதாரூடா என்று போற்றப்படுபவள் வாராகி. பஞ்சமி திதி நாளில் ஆராதிக்கப்படுபவள் ஆதலால் இவள் பஞ்சமி என்று போற்றப்படுகிறாள். ஆஷாட நவராத்திரி ஸ்ரீ வாராகிக்கே உரியது. தமிழ்நாட்டிலே உத்தரகோசமங்கை தலத்தில் மிக புராதனமான ஆலயத்தின் காவல் தெய்வமாக ஸ்ரீ வாராகியே மங்கை மாகாளி என்னும் பெயரில் வீற்றிருப்பதை நாம் இங்கே நினைந்து பார்க்க வேண்டும். இந்த வாராகிக்கு புராதனமான ஆலயம் அமைந்ததால் தான் ராமநாதபுரம் பகுதி பன்றி நாடு என அழைக்கப்பெற்றது என்பதையும் இங்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட வாராகியின் எஜமானி என்பதை ரக்ஷித கோலமுகி என்கிறார் தீக்ஷிதர். இனி மத்தியமத்தில் கூறும் கருத்துக்களை பார்ப்போம். பஞ்சகாலத்தில் பயிர் பச்சைகளை உயிர்களுக்கு அளிப்பவள், சிறிய இடையை உடையவள், சந்திரகலையை ஆபரணமாக நெற்றியில் சூடியவள், சங்கரனின் அன்பு மனைவி, சங்கரன் முருகன் ஆகியோரின் பக்தர்களை கவர்ந்தவள், ஓம் என்னும் ஓரெழுத்து மந்திரஸ்வரூபிணி, அகிலங்கள் யாவற்றுக்கும் தலைவி, ஈசனுக்கு இனியவள், ஐஸ்வர்யங்களின் விளை நிலம், மகிழ்ச்சியை தருபவள், மகா திரிபுர சுந்தரி தேவியானவள், கமலாம்பிகையே என்னை காத்தருளுக என்கிறார். இவ்வாறு மங்களம் பாடி நிறைவு செய்கிறார் இத்தொடரை. அன்னைக்கு சாகம்பரி என்று ஒரு திருநாமம் உண்டு. காரைக்காலில் அன்னை இந்த திருநாமத்திலேயே காட்சி தருவதனால் அந்த தலம் சாகம்பரி தலம் எனப்படுகிறது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது போல அன்னைக்கு காய்கறிகளால் அலங்காரம் செய்வதுண்டு. எனவே சாகம்பரி என்று அன்னையை இக்கீர்த்தனையில் குறித்தார். தியாக பிரம்மம் பஞ்சரத்தன கீர்த்தனைகளை ஸ்ரீராகத்தில் அமைந்த எந்தரோ மகானுபாவுலு என்னும் பாடலோடு நிறைவு செய்தார். அதே போல இவரும் இந்த நவாவரண கீர்த்தனை தொடரை ஸ்ரீராகத்தில் அமைந்த இந்த பாடலோடு நிறைவு செய்கிறார். இக்கீர்த்தனையை பக்தியுடன் பாடுவோர் பசுகரணம் மாறி பதிகரண இயல்பை அடைவர். அடியார்களுக்கு இது கவசமாக இருக்கும். முப்பெருந்தேவியர்களான லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி ஆகியோர்களின் கடாட்சம் ஏற்படும். ஐஸ்வர்யங்கள் கைகூடும். எனவே நாமும் நவாவரண கீர்த்தனைகளை கேட்டு ஸ்ரீ கமலாம்பிகையின் திருவருளுக்கு பாத்திரமாவோமாக. தேவி திருவடிகள் போற்றி, ஸ்ரீ கமலாம்பிகை போற்றி போற்றி.
ஸ்ரீ கமலாம்பிகை शिवे पाहि मां ललिते श्री कमलाम्बिके शिवे पाहि मां ललिते श्रीपति विनुते सीताश्रिते शिवसहिते श्री कमलाम्बिके शिवे पाहि मां राकाचन्द्रमुखी रक्षित ओलमुखी रमावाणी सखी राजयोगसुखी शाकम्बरि शातोदरि चन्द्रकलाधरी शाकम्बरि शातोदरि चन्द्रकलाधरि शङ्करि शङ्कर गुरु गुहव शङ्करि एकाक्षरि भुवनेश्वरि ईश प्रियकरि श्रीकरि सुखकरि श्रीमहा त्रिपुर सुन्दरि श्री कमलाम्बिके शिवे पाहि माम्।
நேயர்கள் இதுவரை கேட்டது முத்துஸ்வாமி தீக்ஷிதர் இயற்றிய நவாவர்ண க்ருதிகள் நவராத்திரி சிறப்பு சித்திர தொடர். விளக்கம் அளித்தவர் Paramakudi மீ.சீனிவாசன். பாடல்களை பாடியோர் டி.கே. ஜெயராமன் குழுவினர். தொகுப்பு பாலாமணி ஈஸ்வர், திருச்சி எஸ். கணேசன் ஆகியோர். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.